அன்பார்ந்த 360 bakthi நேயர்களுக்கு வணக்கம். நாம இந்த தொகுப்புல ரொம்ப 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 வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயத்தை பத்தி உங்ககிட்ட நான் தெரிவிக்க போறேன். என்ன அப்படி முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே இப்ப வாழ்க்கையில பல சிரமங்களை கையாண்டு கொண்டு இருக்காங்க. குழந்தை இல்லை, வேலை இல்லை, நல்ல வாழ்க்கை துணைவன் துணைவி அமையலை, நல்ல வேலை கிடைத்தாலும் அதுக்குண்டான வருமானங்கள் கிடைக்கல, இது எல்லாம் நமக்கு சிரமங்களை கொடுத்துட்டே இருக்கே அப்படின்லாம் நிறையா பேர் தினந்தோறும் உங்களுக்கு தெரிஞ்ச கடவுளை போட்டு ரொம்ப படாத பாடுபடுத்திட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்புறம் இன்னொரு ரீசன் என்னன்னா, நீங்க ஜாதகத்துல அந்த கட்டம் சரியில்லை, இந்த கட்டம் சரியில்லை, இந்த ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, அப்புறம் சஞ்சாரங்கள், சூழ்நிலைகள், திசை புத்திகள், இதெல்லாம் எவ்வளவோ விஷயங்கள் சொல்றாங்க. அதெல்லாம் நாங்க பண்ணின்னு தான் இருக்கோம். அப்படி எங்களுக்கு இதுல இருந்து எங்களுக்கு ஒன்றும் புரியலை, எப்படி வெளியில வர்றதுன்னு தெரியலன்னு நிறைய மனக்குழப்பங்களோட வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய, நடைமுறை வாழ்க்கையில் சிக்கலை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த முக்கியமான விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த முக்கியமான விஷயத்துல ரொம்ப பெரிய விஷயம் ஒண்ணு அடங்கியிருக்கு. வாழ்க்கையுடைய பொக்கிஷம் அப்படின்னு நம்ம பார்த்தா பணமோ நகையோ பொருளோ கிடையாது, பேரும் புகழும் கிடையாது. ஆனா இந்த ஜென்மத்துல விட்டு அடுத்த ஜென்மால என்ன பிறக்க போறோம்னு தெரியாது. இதோட அந்த பேர் புகழ் சொத்தெல்லாம் அழிஞ்சிரும் இல்லையா? நம்ம வம்சங்களுக்கு நம்மளுடைய பாரம்பரியத்துல வரக்கூடிய வம்சாவளிகள் வரக்கூடிய குழந்தைகளுக்கும் வம்சத்தினருக்கும் நாம் எடுத்து கொடுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு. அதை வழி நடத்தி கொடுக்கக்கூடிய பொறுப்பு அந்த குடும்பத்தில் உள்ள பெரியவாளுக்கு இருக்கு. அப்படி என்ன இது முக்கியம் அப்படின்னா, குல தெய்வம். ஒரு குடும்பத்துல உள்ள குல தெய்வம் என்பது அந்த குலத்தை காப்பது மட்டுமல்ல, இந்த குலத்தில் இருக்கக்கூடிய வம்சத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு விருத்தி கொடுக்கக்கூடியது குலதெய்வம். ஆமாங்க, நாங்க குலதெய்வம் கோயில் வருஷம் வருஷம் போயின்னு இருக்கோம், எங்களுக்கு பெருசா ஒன்றும் மாற்றம் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். வருஷம் தவறாம குலதெய்வம் கோயில் போறோமே, எங்களுக்கு சோதனைகள்லாம் வருது. குலதெய்வம் என்பது உங்கள் குலத்தை காக்கக்கூடியது. அதை யார் வணங்கினாங்க, எப்படி வணங்கினாங்க, எதன் அடிப்படையிலே அதை வணங்கினார்கள், எந்த தாத்பரியத்திலே வணங்கினார்கள், ஒவ்வொரு குலத்திற்கும் ஒவ்வொரு குடும்ப கலாச்சார முறைக்கும் ஒரு தொடர்பு உண்டு. அதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாங்களும் கோயிலுக்கு போனோம், சாமி கும்பிட்டோம் அப்படின்னு வரக்கூடாது. சிவன் ஆலயங்களிலே இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு தரிசனம் பண்ணினா அங்க இருக்கிற தூசியை கூட நம்ம தட்டிட்டு வரோம் இல்லையா?
அப்ப அந்த பூதகணங்கள் நம்மளை பின்தொடராதுன்னு ஒரு ஐதீகம். இந்த சிவன் சொத்து குலநாசம்னு சொல்றா இல்லையா, சிவனுக்கு விபூதியை கூட நம்ம கையில எடுத்து பூசிக்கிறோம். பெருமாள் கோவிலில போனா கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வந்துடணும், லக்ஷ்மி கடாட்சத்தை உட்காராம வந்துடணும். அப்ப அந்த லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டுக்கு வரும்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அது அந்த கோவிலுடைய ஒரு தாத்பரியம், ஐதீகம். அந்த மாதிரி நம்மளுடைய குல தெய்வத்திற்கு என்ன தாத்பரியம், என்ன விதமான வழிபாடு முறைகள், அதை எப்படி நாம் கடைபிடிக்க வேண்டும், அதனுடைய நெறிமுறைகள் என்ன. சுவாமியை வணங்க போறோம்னா முதல்ல அதனுடைய நெறிமுறைகள், அதனுடைய விதிமுறைகள், அதனுடைய தாத்பரியம் என்ன, அது என்ன பூர்வீகமான முறைகள் இருக்கு, எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். கோவிலுக்கு போனோம், ஒரு பூசாரியை சந்திச்சோம், ஒரு அர்ச்சகரை சந்திச்சோம், கோவிலை மெயின்டைன் பண்றவங்களை சந்திச்சோம், கோவிலுடைய பராமரிப்பாளர்களை சந்திக்கணும், கோவிலுடைய வளங்கள் என்ன, கோவிலுடைய நிலங்கள் என்ன, இதெல்லாம் இப்ப நம்ம பார்க்குறோம், போட்டோ எடுக்கிறோம், வர்றோம். இப்போ நம்ம எல்லாரும் பார்த்தீங்கன்னா எந்த கோவில் போனாலும் போட்டோ எடுத்த உடனே அது என்னது bakthi மோடு, ட்ரிப் மோடு இதெல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் நம்ம வேஸ்ட், இதெல்லாம் நமக்கு கை கொடுக்காது. எந்த ஸ்தலத்துக்கு போனாலும் அந்த ஸ்தலத்துடைய வரலாறை நாம் தெரிந்து கொள்ளும். அதே மாதிரி நம்ம குலதெய்வம் வரலாறு என்பது நம்ம உயிருடைய மேலானது இல்லையா, நம்ம குடும்பத்தை காக்கக்கூடியவர் இல்லையா, நம்ம குலத்தை வம்சாவளியை வளர்க்கக்கூடியவர் இல்லையா. அந்த குலதெய்வ வழிபாடு முறை என்னன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். யார்கிட்ட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். நம்ம அப்பா அம்மாவோ இல்லை அதற்கு முன்னோர்கள் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டியோ இல்லை அதற்கு முன்னோர்களோ முதல்ல நம்ம வீட்டுல உள்ளவங்ககிட்ட இந்த குலதெய்வ வழிபாடை தெரிஞ்சுக்கணும். குலதெய்வத்தை வீட்டுல வச்சு கும்பிடலாமா, இல்லை தனியா ஒரு அறையை வச்சு கும்பிடலாமா, குலதெய்வத்தை கோயில்ல போய் கும்பிடலாமா, கோயில்ல போய் கும்பிட்டா என்ன வழிமுறைகள், வீட்டுல கும்பிட்டா என்ன வழிமுறைகள், தனியா அறை கட்டினா அதுக்கு என்ன வழிமுறைகள், உருவ வழிபாடா, விளக்கு வழிபாடா, வஸ்திர வழிபாடா, பெட்டி வழிபாடா, இல்லை ஏதாவது ஆயுதங்கள் வழிபாடா, இல்லை எதுவுமே இல்லாம வெட்ட வெளி வழிபாடா, இந்த மாதிரி பல விதமான வழிபாடு முறைகள் உண்டு. அதுல நம்ம குடும்பத்திற்கும் நம்மளுடைய குலத்திற்கும் நம்மளுடைய தாத்பரியத்தின் முறைப்படி என்ன செய்யணும்னு முதல்ல கேட்டுக்கணும். இல்லை எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு விவரமே தெரியாது, அவங்களும் சும்மா அந்த குலதெய்வம் கோயில் போயிட்டு தான் வந்தாங்க அப்படின்னா அந்த கோவிலுடைய அர்ச்சகரோ பூசாரியோ இல்லை யார் அங்க தலைமையாக பரம்பரையாக இருப்பவர்களிடம் இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கேதர் பண்ணிக்கணும். அப்பதான் நமக்கு முழுசா ஒரு விஷயத்தை பத்தி தெரியும். தெரிந்தது கையளவு, தெரியாதது உலகளவு இல்லையா? அந்த உலகளவிலே நமக்கு தெரியாததை கற்றுக்கொண்ட பிறகுதான் இந்த விஷயத்துல நம்ம தலையிடணும். குலதெய்வத்துல சிலவங்க வந்து ஒரு சில பூ சாத்துவாங்க, சில பூ சாத்த மாட்டாங்க. சில நாள்ல தான் கோவில் திறந்திருக்கும், சில நாள்ல கோவில் திறந்திருக்காது. ஏன்னா அது குக்கிராமமா இருக்கும். யாராவது தொலைபேசியில தொடர்பு கொண்டு அந்த அர்ச்சகரையோ பூசாரியோ, ஐயா நாங்க வரோம் திறந்து வைக்க, அந்த மாதிரி இருக்கிற கோவில்ல இருக்கக்கூடியவங்க எல்லாம் நிறைய அந்த கோவிலுக்கு பண்ணணும். ஏன்னா உங்களை நம்பிதான் அந்த அர்ச்சகர்கள் பூஜாரியெல்லாம் இருக்காங்க. இப்ப அந்த கோவிலுடைய அம்பாலும் சுவாமியோ இல்ல காவல் தெய்வமோ பெண் தெய்வமோ அதெல்லாம் உங்களை நம்பிதான் இருக்கு. அந்த தெய்வ வழிபாடு முறைகளை நிறைவா நீங்க செய்யும் போது இந்த சுவாமி சந்தோஷப்பட்டு உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு முதல்ல வியாதி இல்லாம பார்த்துக்கும். நிறைய பேருடைய குழந்தைகள் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல நிறைய வியாதி ஆட்கொள்ளுகிறது. அது இல்லாம நிறைவு செய்யும் குலதெய்வ வழிபாடு. ரெண்டாவது, வீட்டுல சண்டை சச்சரவு வராம மன நிம்மதி ஏற்படுத்தும். இந்த வழிமுறையில நீங்க தெரிஞ்சுட்டு பண்ணினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். மூணு, நல்ல நிரந்தரமான சிறுத உத்தியோகத்தை கொடுக்கும். அந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக அந்த தெய்வத்தை பக்தியினால் நீங்க ஆட்கொண்டு இதெல்லாம் நடக்கும். நாலாவது, இப்ப எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. எதுக்கு போறாங்க? சத்சந்தான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம். இதுக்கு ஃபிஃப்த் ஒன், அஞ்சாவது என்ன பார்க்கிறோம்? திருமண பாக்கியம். யாருக்குனாலும் 30 வயசுக்கு மேல கல்யாணம் ஆகல, பொண்ணு குழந்தையா இருந்தாலும் பையன் குழந்தையா இருந்தாலும் 30 வயசுக்கு மேல 25க்கு மேலேயே கல்யாணம் ஆகிறது கிடையாது. ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. பொண்ணு கிடைக்கிறது கஷ்டம், ஜாதகத்துல பல பிரச்சனை. அந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு நம்மளோட குலதெய்வ வழிபாடு. ஐயா இது என்னைக்கு போனா நன்னா இருக்கும்? தினமுமே குலதெய்வத்தை காலைல எந்திரிச்சு நீங்க சாமி கும்பிடும் போது முதல்ல குலதெய்வத்தை தான் கும்பிடணும். காலைல எந்திரிச்சு விளக்கேத்தின உடனே குலதெய்வத்துக்குன்னு தனியா உங்க வீட்டுல ஒரு விளக்கு ஏத்தணும். மண் விளக்கு தான் ஏத்தணும். மனுஷ வாழ்க்கைக்கு மண்ணுக்கு எவ்வளவோ சம்பந்தம் இருக்கு. இந்த மண் விளக்கு ஏத்தினா இந்த மண் விளக்கு நிலை மாறாது. அது அப்புறம் பார்த்துக்கலாம். மண் விளக்கை பத்தின விஷயங்கள்லாம் இன்னொரு தொகுப்புல உங்களுக்கு சொல்றேன். இந்த மண் விளக்கு ஏத்தி தினமும் அகல் விளக்குன்னு சொல்லுவாங்க, அகல்னு சொல்லுவாங்க, மண் விளக்குன்னு சொல்லுவாங்க, கிளியாஞ்சட்டின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி கார்த்திகை நாட்களில ஏற்றக்கூடிய அந்த மண் விளக்கை நாம் தினந்தோறும் குலதெய்வத்துக்குன்னு ஒரு விளக்கு ஏத்தணும் காலம். அதுக்கப்புறம் சாமி ரூம்ல ஒரு விளக்கு ஏத்திக்கணும். குலதெய்வ விளக்கு ஏற்றி அந்த குலதெய்வத்தை ஒரு 10 நிமிடமாவது மனதார பிரார்த்தனை செய்யணும். என் குடும்பத்தை நல்லா வச்சுக்கோங்க, என் குடும்பத்துக்கு எல்லா சௌகரியமும் இருக்கு, இல்லைன்னாலும் இருக்குன்னு சொல்லுங்க, கொடுக்கும். இல்லைன்னு சொல்லக்கூடாது. எல்லாம் நன்னா இருக்கும், இன்னும் நல்லா வச்சுக்கோங்கன்னு பிரார்த்தனை பண்ணணும். என் பையனுக்கு நல்ல உத்தியோகம் இருக்கு, என் குழந்தைக்கு நல்ல கல்யாணம் ஆயிடுது, நல்ல கணவன் மனைவியா இருக்காங்க, ஒற்றுமையா இருக்காங்க, இப்படி இருக்கு இருக்குன்னு சொன்னேன்னாலே அந்த குலதெய்வம் சந்தோஷத்துல எல்லாம் நம்ம கொடுத்துரும்.
தினமும் வீட்டுல காலையில குலதெய்வ வழிபாடுக்கு அப்புறம் தான் எந்த தெய்வ வழிபாடு நீங்க மேற்கொள்ளணும். அப்பதான் பலன் அதுக்கு நமக்கு நிறைய உண்டு. இப்போ ஒரு வெளியில போறீங்க, ஒரு வேலை தேடி போறீங்க, ஒரு பெரிய ஆபீசர்ஸை பார்க்க போறீங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறீங்க, ஒரு கல்யாணத்துக்கு போறீங்கன்னா எப்போ போனாலும் குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கை எடுத்து வைக்கணும். அந்த காணிக்கையை நீங்க எப்போ கோவிலுக்கு போறீங்களோ அதை அங்க போய் சேர்த்துடணும். ஐயா எங்க குலதெய்வம் கோயில்ல காணிக்கை வாங்குற பழக்கம் இல்லை அப்படின்னா ஒரு வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம். கோவில் மேம்பாடுகள் பண்றாங்க, ஒரு கும்பாபிஷேகம் பண்றாங்கன்னா அப்ப அதை சேர்க்கலாம். அதுக்கடுத்து இந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடு முறைகளை தெரிஞ்சுக்கிட்டோம். என்னன்னைக்கு வழிபாடு பண்ணினா சிறப்பு அப்படின்னு கேட்கிறாங்கன்னு வச்சுக்கோ. தினந்தோறும் கும்பிடுறோம் சார், ஆனா ஒரு சிறப்பான நாளா இருந்தா இன்னும் எங்களுக்கு சிறப்பான விஷயங்கள்லாம் கிடைக்கும் இல்லையா அப்படின்னா மாசி மாசம் நல்லா, ஆடி மாசம் நல்ல மாசம், மாசி பௌர்ணமி, ஆடி பௌர்ணமி, ஆடி 4 வெள்ளிக்கிழமை, புரட்டாசியில வரக்கூடிய நவராத்திரி நாட்கள்ல குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளலாம். ஐப்பசி மாதங்கள்ல இறைவனை குலதெய்வ வழிபாடு, ஐப்பசி பௌர்ணமி, தை மாதம் வரக்கூடிய 4 வெள்ளிக்கிழமை தை பௌர்ணமி, இந்த மாதிரி சிறப்பான மாதங்களிலே வரக்கூடிய பௌர்ணமி நாட்களிலே குலதெய்வ வழிபாடை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல அற்புதமான பலன்களும் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மாதத்திற்கு ஒரு முறையாவது நீங்க குலதெய்வ கோயில் போகணும். பக்கத்துல இருக்கிறவா ரொம்ப பக்கத்துல இருந்தா தினந்தோறும் போகலாம். அப்படி ஒரு பலன் அற்புதங்கள் நம் வாழ்க்கையில நல்ல சேஞ்சஸ் எக்ஸ்ட்ரானரி நம்மளுக்கு கிடைக்கும். சரி, நமக்கு பக்கத்துல இல்ல கொஞ்சம் தள்ளி இருக்குன்னா மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை போய் நம்ம தரிசனம் பண்ணிட்டு வரணும். இப்ப நீங்க மாதா மாதம் போகும்போது அந்த கோவில்ல ஒரு ஒரு தேவைகள் நம்மளை பூர்த்தி பண்ண வைப்பார். அந்த கோவிலுக்கு ஒரு எண்ணெய் இல்லை, அந்த கோவில்ல ஒரு லைட் இல்லை, ஒரு ஃபேன் இல்லைன்னா சுவாமி நம்மள்ட்ட கேட்டு வாங்கிப்பார். ஏன் அந்த கோவில்ல ஒரு லைட் இல்லை போடுங்க, ஒரு சாக்கடை போக வழி இல்லை. இந்த மாதிரி சிறு சிறு தொண்டுகளை செய்ய செய்ய நம் குடும்பம் மிகப்பெரிய விருத்தி அடையும். வருடாந்திரத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய உற்சவ காலங்கள் உங்க குலதெய்வங்களுக்கு நீங்க உங்களை அறியாமலேயே பெரிய பெரிய விஷயங்களை செய்வீங்க. ஏன்னா நீங்க மாதத்துக்கு ஒரு முறை போறீங்க இல்லையா? அப்ப அந்த வருடத்திற்கு வரக்கூடிய வருஷாபிஷேகம், உற்சவ நாள், இந்த மாதிரி நாட்கள்ல நீங்களே உங்களை வாலண்டரியா செய்ய வைப்பார் சுவாமி. அப்ப நம்ம வாழ்க்கை வாலண்டரியா நல்லா சேஞ்ச் ஆகும். இப்ப நம்ம வருடத்திற்கு ஒரு முறை ரொம்ப லாங்கா இருக்கு, எங்களுக்கு போறதுக்கே ஒரு நாள் ஆகும், 2 நாள் ஆகும் அப்படின்றவா 6 மாதத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ தரிசனத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். நாங்க வெளிநாட்டுல இருக்கோம் சார், நினைச்சா வர முடியாது, வருடத்திற்கு ஒரு முறை 10 நாள் தான் லீவு, இங்க வந்தா எங்களுக்கு தங்குற வசதி இல்லை, நாங்க வெளிநாட்டுல இருக்கோம், குடும்பமாவே செட்டில் ஆயிட்டோம், சும்மா ஏதோ ரூபா அனுப்புறோம் வைக்கிறோம் செய்யறோம், எங்களால போக முடியல அப்படின்னா நீங்க எப்ப வரக்கூடிய நேரம் கிடைக்கிறதோ அப்போ உங்க குலதெய்வத்தினுடைய கோவிலிலே அந்த கோவில் அர்ச்சகரோ நிர்வாகமோ யாரிடமாவது பெர்மிஷன் அனுமதி கேட்டு ஒரு பிடி மண் எடுத்துன்னு போகலாம். போட்டோ இருந்தா போட்டோ வழிபாடு, இல்ல போட்டோ கிடையாது போட்டோ தரமாட்டாங்க அப்படின்னா, ஏன்னா ஆயுதங்கள் வச்செல்லாம் குலதெய்வ வழிபாடு பண்றவங்கலாம் இருக்காங்க. அந்த மாதிரி இடங்களிலே ஒரு பிடி மண்ணை எடுத்துக்கொண்டு ஒரு மஞ்ச துணியில நல்லா தடவி அந்த மண்ணை போட்டு குலதெய்வத்தினுடைய சன்னிதானத்திலே வைத்து அந்த அர்ச்சகரோ பூஜாரிட்டையோ அதில் அவர்கள் கைகளாலே ஒரு குருவின் கையாலே வாங்கி அதை உங்க குலதெய்வ பூஜை அறையில, உங்களுடைய வீட்டு பூஜை அறையில குலதெய்வத்தினுடைய உருவமாகவோ அல்ல குல தெய்வமாகவோ நினைத்து நீங்கள் வழிபாடு நடத்தினால் உங்களுடைய குடும்பம் விருத்தி அடையும், நல்ல பலன்கள் கிடைக்கும், வளர்ச்சி கிடைக்கும். இந்த குலதெய்வமாகப்பட்டது எல்லா தெய்வங்களுடைய முதன்மையான தெய்வம். இப்ப நம்ம வீட்டுல எல்லா சாமி படமும் இருக்கு, இந்த சாமி படத்துக்கெல்லாம் சக்தி இல்லையா அப்படின்னு நினைக்கப்படுது. இந்த குல தெய்வமாகப்பட்டது நம்மளுக்கு எல்லா வழிகளையும் காண்பித்து கொண்டே நம்ம பின்னாடி வரும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் பிள்ளையார் இருக்கலாம், முருகன் இருக்கலாம், சிவபெருமான் இருக்கலாம், பெருமாள் இருக்கலாம், லட்சுமி இருக்கலாம், லலிதாம்பிகை ராஜராஜேஸ்வரி இருக்கலாம். ஆனா இந்த குல தெய்வம் என்பது நம்ம குலத்திற்கே, நம்மளுடைய குடும்பத்திற்கே, வம்சத்திற்கே ஒரு காவல் தெய்வமாக நம்மளுடைய குடும்பத்தோடே இருப்பாங்க. இப்ப நம்மளுக்கு நல்லது கெட்டது எல்லாமே அவளுடைய சார்ந்து நமக்கு வரும். நம்ம வண்டியில போயிட்டு இருக்கோம், இல்லை ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கோம், அங்க ஒரு நல்ல பலன் நமக்கு கிடைக்குது, ஒரு ராஜ மரியாதை கிடைக்குது அப்படின்னா அதை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குற குலதெய்வம் தான் ஃபர்ஸ்ட். இப்போ அவளே சொல்லுவாங்க, இவங்க வந்து இந்த குலத்தை சார்ந்தவர்கள், இவங்க வந்து இந்த தெய்வத்தை வணங்கக்கூடியவர்கள். இதெல்லாம் ஒரு கஷ்டமான விஷயம், அந்த மலை ஏறி போகணும், காட்டுக்குள்ள போகணும், இதெல்லாம் இவங்க போய் வழிபாடு நடத்துறாங்க, அந்த இடத்துல லைட்டை உருவாக்கியிருக்காங்க, ஃபேன் போட்டிருக்காங்க, நல்லா மக்களுக்கு தொண்டு செய்யறாங்கன்னு சொல்லும் போது நமக்கு பெருமை இல்லையோ, நம்ம குலதெய்வத்துக்கு பெருமை இல்லையா? ஒரு காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு நடத்துகின்றவர்கள் அந்த இடத்தை சீரமைச்சு நம்மளை மாதிரி அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு நாம் வழிவகை செய்து அவர்களையும் அந்த இடத்துக்கு வர வைக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு இறைவன் கொடுக்கிறார். நம்ம தொண்டு செய்கிறோம், அந்த தொண்டின் மூலமாக நமக்கு பேரை கொடுக்கிறார் இல்லையா? அந்த தொண்டை நாம் குடும்பத்திற்கு செய்ய வைக்கிறார், பரம்பரை செய்ய வைக்கிறார், வம்சாவளிக்கு நம்ம வழி நடத்த செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு.
இப்போ ஒரு பையன் ஒருத்தர் கோயிலுக்கு போய் வழிபாடு நடத்திட்டு அந்த கோவிலுக்கு தொண்டு செஞ்சுட்டே இருக்காருன்னா, அவரை பார்த்து அவர் பையனோ பொண்ணோ பண்றாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு பெருமை இல்லையா? அதுக்கடுத்து வரக்கூடிய பேரனோ பேத்தியோ பண்ணா அது இன்னும் பெருமை இல்லையா? அவர் செஞ்ச தொண்டை செய்யறாங்க இல்லையா? அந்த மாதிரி குலதெய்வம் என்பது நம்ம குலத்திற்கு வரக்கூடிய, உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய வம்சங்களும் உங்களுக்கு முன்னோர்கள் செய்த பூஜை பலன்களையும் கொடுத்துட்டே இருக்கும். உங்களுக்கு பிக்சட் டெபாசிட் மாதிரி நீங்க என்னென்ன எல்லாம் குலதெய்வத்துக்கு பண்றீங்களோ அத்தனையும் பிக்சட் டெபாசிட் மாதிரி அதுக்கான இன்ட்ரெஸ்டை உங்க பரம்பரையில வரக்கூடிய அத்தனை பேருக்கும் அருள் செய்து கொண்டே இருப்பார். குல தெய்வம் அம்பாலோ சுவாமியோ இல்ல அருவமோ உருவமோ இல்ல ஆயுதங்கள் வழிபாடோ எதா இருந்தாலும் உங்களுக்கு பிக்சட் டெபாசிட் மாதிரி நீங்க செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் அவளுக்கு உங்க வம்சத்தை தலை தூக்கி விடக்கூடிய மிகப்பெரிய சக்தி உண்டு குலதெய்வத்தை. ஏதோ ஒரு ஆபத்து வந்தாலும் அவர் முன்னாடி உங்களை காத்துட்டு ஏதோ ஒரு நம்ம குழந்தை வண்டியில போயிட்டு இருக்கு, ரொம்ப லைட்டா அடிபட்டுருத்தோம் அப்படின்னா அந்த நேரத்திலே குலதெய்வம் அவ கண்ணு முன்னாடி அவளை தத்ரூபமா யார் மூலமாவது வந்து மனித ரூபமாக காப்பாத்து. இப்ப யாராவது ஒருத்தவங்க அந்த இடத்துல சொல்லுவாங்க, ஐயா உங்க தெய்வம் உங்களை காப்பாத்திருக்கு. நம்ம வாழ்க்கையில நம்ம அனுபவத்திலேயே நமக்கு நடந்திருக்கும். ஏதோ வண்டியில போயிருப்போம், நடந்து போயிருப்போம், இல்ல நம்ம குழந்தை ஸ்கூல்ல போய் விழுந்திருக்கோம். அப்போ ஒருத்தவங்க அந்த குழந்தைய காப்பாத்திட்டு நம்மளை காப்பாத்திட்டோ நம்ம வீட்டுல என்ன சொல்லுவாங்க, ஐயா உங்க குலசாமி உங்களை காப்பாத்தி, இல்லைன்னா வேற மாதிரி ஆயிரும். இப்ப நம்ம வீட்லயே நம்ம பொண்ணு ஏதோ ஒரு தவறு செஞ்சா அந்த தவறிலிருந்து வெளிவர்றதுக்கு மைண்டை சேஞ்ச் பண்ணக்கூடிய உடல் உபாதைகளை, உடல்ல இருக்கக்கூடிய இந்த மனசை மாற்றக்கூடிய சக்தி குலதெய்வத்துக்கு பரிபூர்ணமா உண்டு. எத்தனையோ பேரு நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் ஆகணும்னா நினைச்சிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோ, நேரா உங்க குலதெய்வத்திட்ட போய் முதல்ல முறையிடுங்க, உடனே நடக்கும். அதுக்கப்புறம் உங்க இஷ்ட தெய்வம் உங்க பக்கத்துல உள்ள கோவில் ஸ்தலங்களுக்கோ பரிகார ஸ்தலங்களுக்கோ போய் முறையிடலாம். நம்ம அதை பண்றதே கிடையாது. ஒரு ஜாதகத்துல ஒருத்தர் இந்த கோவிலுக்கு போங்க, அந்த கோவிலுக்கு போங்கோ, ராமேஸ்வரம் போங்கோ, திருச்செந்தூர் போங்கோன்னு சொன்னா உடனே முதல்ல அங்க போயிடுறது. அந்த காரியத்தை பண்ணாதீங்க. முதல்ல உங்க குலதெய்வம் கோவிலுக்கு போய் உங்க பையனோட ஜாதகமோ பொண்ணோட ஜாதகத்தையோ வச்சு நல்லா உங்க குலதெய்வத்திட்ட கொடுத்து, ஐயா என் குழந்தை பாதுகாக்கிறது நீதான், இவாளுக்கு இந்த கல்யாணமோ குழந்தை இன்மையோ இருக்கு, இவா எல்லாத்துக்கும் பூர்த்தியானா எனக்கு அப்புறம் உங்களுக்கு அவ எல்லாம் இந்த தொண்டை செய்யணும்னு நான் நினைச்சுட்டு இருக்கேன், இந்த பரிபூரணமா நீங்க நிறைவேற்றுமோன்னு பிரார்த்தனை பண்ணுங்க. 100% உங்களுக்கு நடக்கும். நடக்கலைன்னா நீங்க என்னன்னு கேட்கலாம், சுவாமியை கேட்கலாம், சுவாமியை பரிபூர்ணமா பேசும். உங்க குலதெய்வம் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வம். நீங்க அந்த அளவுக்கு மனசு உருகி பிரார்த்தனை பண்ணணும்.
நீங்க எல்லாம் உங்க இஷ்ட தெய்வத்திட்டையும் இந்த பரிகாரம் பண்ற தெய்வத்தையும் காலை பிடிச்சு பிரார்த்தனை பண்றீங்க இல்லையா? ஒரு ஜோசியக்காரர் சொன்னாரு, ஒரு பரிகாரக்காரர் சொன்னாரு, ஒரு ஜாதகத்துல சொன்னாருன்னு சொல்லி நம்ம பண்றோம் இல்லையா? அதற்கு முன்னால் உங்க குல தெய்வங்களுடைய கால்களை பிடித்து, உங்களுடைய குல தெய்வத்தினுடைய கைகளை பிடித்து மனசார நீங்க வேண்டுகோ. அந்த வேண்டுதல் உங்களை கண்டிப்பா நல்ல நிலைமை கொண்டு வரும். ஏன் எங்களால வருஷத்துக்கு ஒரு தடவை தான் போக முடியும், ரொம்ப கஷ்டமான இடம்னா வீட்டுல உட்கார்ந்து உங்க குல தெய்வத்தை நினைச்சு ஒரு விளக்கேத்தி பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களுக்கு தத்ரூபமா நடக்கும். அப்படி ஒரு சக்தி குலதெய்வத்துக்கு உண்டு. உங்க மனசு நினைச்சா ஒரு விஷயத்த முடிக்கிறது இல்லையா, அந்த தெய்வம் நினைத்தா அடிச்ச தனமே முடிக்கும். நம்ம மனசு என்ன நினைக்கு, இன்னைக்கு காலம்பரம் 5 மணிக்கு எந்திரிக்கணும், ரயிலை பிடிக்கணும், பஸ்ஸை பிடிக்க நினைச்சு நம்ம டக்குன்னு 4 மணிக்கு எந்திரிக்கிறோம், குளிக்கிறோம், 5 மணிக்கு பஸ் ஸ்டாண்டை ரீச் ஆகி 5:05க்கு ட்ரெயினையோ பஸ்ஸையோ பிடிச்சிரும். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ட்ரெயின் டிக்கெட் எடுத்து நான் பஸ் ட்ரெயினுக்கு போகணும்னா ட்ரெயின் கேன்சல் ஆயிடும். அந்த மாதிரி உங்க மனசு உங்க குல தெய்வத்தை நினைச்ச மாத்திரத்திலே முடிஞ்சிடும். அப்படி எவ்வளவோ பேர் வாழ்க்கையில குலதெய்வத்தை வணங்கி சேஞ்ச் ஆனவங்களாம் எவ்வளவு பேர் இருக்காங்க. இந்த மாதிரி நமக்கும் வாழ்க்கை சேஞ்ச் ஆகும். குல தெய்வம் என்பது நாம் உடலிலேயே ஓடக்கூடிய மூச்சு மாதிரி. மூச்சு நின்று போச்சுன்னா என்ன, பிராணமே போயிடும் இல்லையா? அந்த பிராணன் மாதிரி நம்ம தினந்தோறும் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கோம். அப்படி நாம் பிரார்த்தனை செய்கின்றவர்களுக்கு நாம கீழே போக மாட்டோம், மென்மேலும் போயிட்டே இருப்போம். அப்படி ஒவ்வொரு வீட்லயும் குலதெய்வம் என்பது உங்க வீட்டுல இருக்கும். சரிங்க சார், இந்த குலதெய்வம்லாம் வீட்டுக்குள்ள வர வைக்கணும், இதுக்கு சிறப்பு பூஜைகள்லாம் இருக்கா? இல்ல குலதெய்வத்தை நம்ம பக்கமே வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு பூஜைகள்லாம் இருக்கா? சிலவங்க சொல்லுவாங்க, நான் இந்த தெய்வத்தை என் கூட வச்சுட்டு இருக்கேன், அந்த தெய்வத்தை என் கூட வச்சுட்டு இருக்கேன், அதனாலதான் எனக்கு வேலையெல்லாம் உடனே ஆகுறது, இந்த மாதிரிலாம் நடக்குது வைக்குது. சிலவங்க தெய்வத்தை கட்டி போடுறேன்றாங்களே, அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. மனசுதான் எல்லாமே காரணம். மனசு என்பது ஒரு மிகப்பெரிய வைரம் மாதிரி. வைரத்தை வைரத்தால் தீட்டுகின்ற போது எப்படி அது ஒரு பிரகாசத்தை கொடுக்கிறதோ, எப்படி தங்கத்தை தட்டி தட்டி அதை சரி செய்து ஒரு நகை ஆசாரி ஒரு பொருளை உருவாக்குகிறாரோ, வெறும் கல்லை எப்படி ஒரு சிற்பி தன்னுடைய மனசில் உருவத்தை கொண்டு வந்து அதை செதுக்கி ஒரு சிலையாக்கி அதை கோவில் உற்சவத்திலோ மூலவரிலோ வச்சு அழகு பார்க்கின்றாரோ, அதுபோல் உங்கள் மனது இறைவனிடத்திலே செலுத்த வேண்டும். பக்தியோடும் அன்போடும் செலுத்த வேண்டும். அப்படி இருக்கணும் உங்க பக்தி எல்லாம். அப்படி ஒரு பக்தி இருக்கணும் நமக்கு. பக்தியை பத்தி கதை சொன்னா சொல்லிட்டே போகலாம். இந்த மாதிரி பக்தி நமக்கு இருக்க வேண்டும்.
அந்த bakthi நம்ம இறைவனோடு இறைவனாக நம்மை மாற்றுகின்ற அளவுக்கு உங்க குலதெய்வத்தின் மேலே பற்று வைக்க வேண்டும். உங்க வீட்டு குழந்தைகளா பார்த்தா அந்த குலதெய்வம் குழந்தையா நம்ம கண்ணுக்கு தெரியும். சில நேரங்கள்ல அம்மாவா பார்த்து அழுதோம்னா அம்மாவா நமக்கு தெரியும். சில நேரம் அப்பாவா பார்த்தா நம்ம தோள்ல தட்டக்கூடியதா தெரியும். சில நேரம் அண்ணனா பார்த்தா அண்ணனா நம்ம கை தூக்கி விடுற மாதிரி இருக்கும். சில நேரம் தம்பியா பார்த்தா நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் எந்த படைகளும் வெல்லக்கூடிய அளவுக்கு தெரியும். சில நேரம் குலதெய்வ நண்பனா பார்த்தா நம்மளுடைய விஷயங்களை சரி செய்யக்கூடிய அளவுக்கு தெரியும். குலதெய்வங்களை எந்த வடிவமா வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம். அந்த வடிவத்தோடு நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் அந்த குலதெய்வம் இருக்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு நீங்க எப்ப வேணாலும் நினைச்ச மாத்திரத்துல பண்ணிக்கலாம். வீட்டுல உட்கார்ந்தே குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கலாம். ஆனா அருகில் இருப்பவர்கள் தினந்தோறும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் தினந்தோறும் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். மாதந்தோறும் செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் மாதந்தோறும் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள். இல்ல 3 மாதத்திற்கோ அல்லது 6 மாதத்திற்கோ வருடத்திற்கு ஒரு முறையோ இந்த குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். உங்கள் குலத்தையும் உங்களுடைய வம்சத்தையும் காத்து உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு எல்லாம் வல்ல நலன்களையும் பலன்களையும் அளித்து உங்கள் குலத்திலும் வம்சத்திலும் இருக்கக்கூடியவர்கள் தழைத்து எல்லாம் வல்ல செல்வங்களையும் பெற்று எல்லாம் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று வளமோடும் வாழ நாங்களும் எங்களுடைய இந்த 360 பக்திகளும் bakthi நேயர்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.